தற்பொழுது ஒரு அண்மைச் செய்தி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் high court தாமாக முன்வந்து வழக்கு பதிந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான விவகாரத்தில் high court தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்கிறது. உள்துறை செயலாளர், டிஜிபி, மாநகர காவல் ஆணையர் உள்ளிட்டோர் உத்தரவை பிறப்பித்திருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் பதிவாளர், கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளரும் விளக்கம் அளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைகிறார். வணக்கம் மகேஸ்வரி, இந்த உத்தரவு குறித்தான முழு விவரத்தை வழங்கலாம்.
மாலதி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய பெண் வழக்கறிஞர் வரலட்சுமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு கடிதம் ஒன்றை அனுப்புகிறார். அவர் அந்த கடிதத்தில் தெரிவிப்பது என்னவென்றால், காவல்துறையினுடைய விசாரணையில் பல்வேறு விதமான குறைபாடுகள் இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த வழக்கினுடைய விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றுதான் அவர் தாக்கல் செய்திருந்த அந்த வழக்கறிஞர் தாக்கல் செய்த அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த கடிதத்தின் அடிப்படையில் தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என இன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் நீதியரசர் பி. லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வில் அந்த பெண் வழக்கறிஞரின் சார்பாக வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ் அவர்கள் முறையீடு ஒன்றை முன்வைத்தார். இந்த முறையீட்டை ஏற்றுக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் இந்த கடிதத்தின் அடிப்படையில் தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் நீதியரசர் லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வானது உத்தரவு ஒன்றை தெரிவித்துள்ளது. மேலும் இந்த வழக்கு தொடர்பாக உள்துறை செயலாளர், டிஜிபி மற்றும் மாநகர காவல் ஆணையர், அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் மற்றும் கோட்டூர்புரத்தினுடைய அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சார்பில் பிற்பகல் 2:15 மணிக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் பிறப்பித்துள்ளார்கள். மேலும் இந்த வழக்கினுடைய விசாரணையுமே பிற்பகல் 2:15 மணிக்கு தள்ளி வைத்துள்ளார்கள். மாலதி.
மகேஸ்வரி, இந்த வழக்கு குறித்தான தற்போதைய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.